Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவாசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நியாயாதிபதிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனம். இஸ்ரவேலர் மிஸ்பாவிலே இருக்கும்போது நம்மில் ஒருவனும் தன் குமார்த்தியை பென்யமீனருக்கு விவாகம் பண்ணி கொடுப்பதில்லை என்று ஆணையிட்டிருந்தார்கள். ஆகையால் ஜனங்கள் தேவனுடைய வீட்டிற்கு போய் அங்கே தேவ சந்நிதியில் சாயங்காலம் மட்டும் இருந்து சத்தமிட்டு மிகவும் அழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, இன்று இஸ்ரவேலில் ஒரு கோத்திரம் குறைந்து போகத்தக்கதாக இஸ்ரவேலில் இந்த காரியம் நேரிட்டது என்ன என்றார்கள். மறுநாளிலே ஜனங்கள் காலமே எழுந்திருந்து அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள். கர்த்தருடைய சந்நிதியில் மிஸ்பாவுக்கு வராதவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன் என்று அவர்கள் பெரிய ஆணையிட்டிருந்தபடியால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் சபை கூடினபோது இஸ்ரவேலுடைய எல்லா கோத்திரங்களிலும் இருந்து வராதே போனவர்கள் யார் என்று விசாரித்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சகோதரராகிய பென்யமீனரை நினைத்து மனஸ்தாபப்பட்டு, இன்று இஸ்ரவேலில் ஒரு கோத்திரம் அறுப்புண்டு போயிற்றே, மீண்டிருப்பவர்களுக்கு மனைவிகள் கிடைக்கும்படி நாம் அவர்களுக்காக என்ன செய்யலாம்? நம்முடைய குமார்த்திகளில் ஒருத்தியையும் அவர்களுக்கு கொடுப்பதில்லை என்று நாம் கர்த்தர் மேல் ஆணையிட்டு கொண்டோமே. இஸ்ரவேலின் கோத்திரங்களில் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வராதே போன யாதொருவர் உண்டோ என்று விசாரித்தார்கள். அப்பொழுது கீலேயாத்திலுள்ள யாபேசின் மனுஷரில் ஒருவரும் பாளையத்தில் சபை கூடினபோது வரவில்லை. ஜனங்கள் லக்கம் பார்க்கப்பட்டபோது கீலேயாத்தில் இருக்கிற யாபேசின் குடிகளில் அங்கே ஒருவரும் இருந்ததில்லை. உடனே சபையார் பலவான்களில் பன்னிராயிரம் பேரை அங்கே அழைத்து, நீங்கள் போய் கீலேயாத்திலுள்ள யாபேசின் குடிகளை ஸ்திரீகளோடும் பிள்ளைகளோடும் பட்டய கருக்கினால் வெட்டுங்கள். சகல ஆண் பிள்ளைகளையும் புருஷரையும் அறிந்த சகல பெண் பிள்ளைகளையும் சங்கரிக்க கடவீர்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார்கள். இவர்கள் கீலேயாத்திலுள்ள யாபேசின் குடிகளிடத்திலே புருஷரை அறியாத நானூறு கன்னி பெண்களை கண்டுபிடித்து அவர்களை கானான் தேசமான சீலோவில் இருக்கிற பாளையத்திற்கு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது ரிம்மோன் கன்மலையில் இருக்கிற பென்யமீன் புத்திரரோடே பேசவும் அவர்களுக்கு சமாதானம் கூறவும் சபையார் எல்லாரும் மனுஷரை அனுப்பினார்கள். அப்படியே அக்காலத்தில் பென்யமீனர் திரும்ப வந்தார்கள். கீலேயாத்தில் இருக்கிற யாபேசின் ஸ்திரீகளில் உயிரோடே வைத்த பெண்களை அவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படி செய்தும் அவர்கள் தொகைக்கு காணாதிருந்தது. இஸ்ரவேல் கோத்திரங்களிலே கர்த்தர் ஒரு பிளப்பை உண்டாக்கினார் என்று ஜனங்கள் பென்யமீனருக்காக மனஸ்தாபப்பட்டார்கள். பென்யமீன் கோத்திர ஸ்திரீகள் அழிந்தபடியினாலே மீதியான மற்ற பேர்களுக்கும் மனைவிகள் கிடைக்கும்படி என்ன செய்யலாம் என்று சபையின் மூப்பரானவர்கள் கேட்டு, இஸ்ரவேலில் ஒரு கோத்திரம் நிர்மூலமாகாதபடிக்கு தப்பினவர்களுடைய சுதந்திரம் பென்யமீனுக்கு இருக்க வேண்டுமே. நாமோ நம்முடைய குமார்த்திகளில் அவர்களுக்கு பெண் கொடுக்க கூடாது. பென்யமீனருக்கு பெண் கொடுக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று இஸ்ரவேல் புத்திரர் ஆணையிட்டார்களே என்றார்கள். பின்னும் இதோ, பெத்தேலுக்கு வடக்கே பெத்தேலிலிருந்து சீகேமுக்கு போகிற பாதைக்கு கிழக்காகவும் லீபனாவுக்கும் தெற்காகவும் இருக்கிற சீலோவிலே வருஷந்தோறும் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடப்படுகிறதே என்று சொல்லி அவர்கள் பென்யமீன் புத்திரரை நோக்கி, நீங்கள் போய் திராட்சை தோட்டங்களிலே பதிவிருந்து சீலோவின் குமார்த்திகள் கீத வாக்கியத்தோடே கீத வாத்தியத்தோடே நடனம் பண்ணுகிறவர்களாய் புறப்பட்டு வருகிறதை நீங்கள் காணும்போது திராட்சை தோட்டங்களிலிருந்து புறப்பட்டு உங்களில் அவரவர் சீலோவின் குமார்த்திகளில் ஒவ்வொரு பெண்ணை பிடித்து பென்யமீன் தேசத்திற்கு கொண்டு போங்கள். அவர்களுடைய தகப்பன்மாராகிலும் சகோதரராகிலும் எங்களிடத்தில் முறையிட வரும்போது நாங்கள் அவர்களை நோக்கி, எங்கள் நிமித்தம் அவர்களுக்கு தயவு செய்யுங்கள், நாங்கள் யுத்தம் பண்ணி அவனவனுக்கு மனைவியை வாங்கி கொடுக்கவில்லை, உங்கள் மேல் குற்றம் உண்டாக இப்போது நீங்கள் அவர்களுக்கு மனைவிகளை கொடுக்கவும் இல்லை என்போம் என்று சொன்னார்கள். பென்யமீன் புத்திரர் அப்படியே செய்து நடனம் பண்ணுகிறவர்களிலே தங்கள் தொகைக்கு சரியான பெண்களை மனைவிகளாக பிடித்து கொண்டு தங்கள் சுதந்திரத்திற்கு திரும்பி போய் பட்டணங்களை புதுப்பித்து கட்டி அவைகளில் குடியிருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் அக்காலத்திலே அவ்விடம் விட்டு அவரவர் தங்கள் கோத்திரத்துக்கும் தங்கள் குடும்பத்துக்கும் போய் அவரவர் தங்கள் சுதந்திரத்தில் சேர்ந்தார்கள். அந்நாட்களிலே இஸ்ரவேலில் ராஜா இல்லை, அவனவன் தன் தன் பார்வைக்கு சரிய போனபடி செய்து வந்தான். கருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நியாயாதிபதிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதுக்கு முந்தின அதிகாரத்தில் எல்லா பென்யமீன் கோத்திரத்தையே இல்லாதபடி இந்த இஸ்ரேல் ஜனங்கள் அழித்து விட்டார்கள். இப்போ அழித்து விட்டு இப்போ அந்த பென்யமீனருக்காக ஐயோ நம்முடைய ஒரு கோத்திரமே இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி இவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தேவனுடைய வீட்டிற்கு தேவ சந்நிதியில் போய் சாயங்காலம் மட்டும் இருந்து அவங்க அழுது புலம்புகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி அழுது புலம்பி அவர்கள் ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே பலி செலுத்துகிறார்கள். இப்படி பலி செலுத்தின அவர்கள் அதுக்கப்புறமா இந்த பலி செலுத்தும் போது எல்லாரையும் கர்த்தருடைய சந்நிதியில வரணும், மிஸ்பாவுக்கு வராதவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன் என்று சொல்லி ஒரு ஆணையை பிறப்பித்திருந்தாங்க. ஸோ இதில் வராதவங்களை என்ன பண்ணணும், கொலை செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாத்தையும் விசாரிக்கும் போது அந்த கோத்திரங்களில் வராதே போனவங்க யார் அப்படின்னு விசாரிக்கும் போது அங்கே ஒரு கோத்திரம் என்ன பண்ணலை, வரலை. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதில் பார்த்தீங்கன்னா அதில் யார் வராமல் இருந்தாங்கன்னா, இஸ்ரவேலின் கோத்திரங்களில் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வராதே போன யாதொருவர் உண்டோ என்று விசாரித்தார்கள். அப்பொழுது கீலேயாத்தில் உள்ள யாபேசின் மனுஷரில் ஒருவரும் பாளையத்தில் சபை கூடின போது வரவில்லை. அப்போ யாபேசுடைய மனுஷரில் ஒருத்தர் கூட என்ன பண்ணலை, அவங்க அந்த இடத்துக்கு வரல. கீலேயாத்தில் அவங்க இருக்கிறாங்க, அந்த இடத்துல இருந்து ஒருத்தரும் வரல. அப்போ உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இஸ்ரவேலர்கள் பனிரெண்டாயிரம் பேர் அனுப்பி என்ன பண்ணுறாங்க, கீலேயாத்து அந்த கீலேயாத்தில் உள்ள யாபேசின் குடிகளை ஸ்திரீகள், பிள்ளைகள், ஆண்கள், அதோட அதாவது திருமணமானவர்கள் எல்லாத்தையுமே வெட்டி கொன்னுருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ அங்கே போய் அந்த கீலேயாத்தில் உள்ள யாபேசின் குடிகளில் பார்த்தீங்கன்னா திருமணமாகாத பெண்களை நானூறு கன்னி பெண்களை இவர்களுக்கு அன் என்ன பண்ணாங்களாம், கொண்டு வந்தாங்க. எதற்காக? தன்னுடைய சகோதரன் பென்யமீன் கோத்திரம் அழிந்து போகிற அழிந்து போகுது, மீதி இருக்கிறவர்களுக்காவது மனைவி ஏற்படுத்தணும்னு சொல்லி இப்போ நானூறு பேரை கொண்டு வராங்க. ஏன் இந்த இந்த கொலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா, இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்பாவில் இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நம்ம குமார்த்திய இந்த பென்யமீனருக்கு விவாகம் செய்து கொடுப்பதில்லை என்று ஆணையிட்டு ஆணையிட்டு இருந்தார்கள் அப்படின்னு ஒன்றா வசனத்தில் இருக்குது. அப்போ ஏற்கனவே இவங்க இந்த பென்யமீனருக்கு என்ன பண்ணக்கூடாது, நம்ம ப பெண்கள்லாம் கொடுக்கக்கூடாது, நம்ம பிள்ளைங்களை கொடுக்கக்கூடாது பெண் பிள்ளைகளை அப்படின்னு இவங்க ஒரு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பொருத்தனை பண்ணிட்டாங்க. இதனால இப்போ அங்கே மீதி இருக்கிற அந்த பென்யமீனருக்கு இவங்க பெண்களை கொடுக்க முடியல. கொடுத்தா அது வந்து கர்த்தருக்கு புறம்பானது, கர்த்தருக்கு கர்த்தருடைய ஆணையை மீறின மாதிரி. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த கெபியில் போய் ஒளிஞ்சிருந்தாங்கல்ல, அந்த ஒளிஞ்சிருந்த பென்யமீனருக்கு அதாவது அறுநூறு பேர் போய் கெபியில் ஒளிஞ்சிட்டாங்க. அந்த கெபியில் ஒளிஞ்சிருந்தவங்கள வர சொல்லி அவங்களோட பேசி அவங்க கிட்ட என்ன பண்ணுறாங்க, இந்த நானூறு கன்னி பெண்களை கொடுக்குறாங்க. ஆனால் இதை கொடுத்தோம் அவங்களுடைய தொகைக்கு அது பத்தலை. இப்போ என்ன பண்ணுறாங்க, திரும்ப என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, மறுபடி பார்த்தீங்கன்னா இப்போ பென்யமீன் கோத்திர ஸ்திரீகள் அழிந்தபடினால மீதியான மற்ற பேர்களுக்கும் மனைவிகள் கிடைக்கும்படி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி மூப்பர்கள்லாம் சேர்ந்து யோசனை பண்ணுறாங்க. இப்படி யோசனை பண்ணும்போது நம்மளும் கொடுக்க முடியாது, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது பத்தொன்பதாம் வசனத்தில், பின்னும் இதோ பெத்தேலுக்கு வடக்கே பெத்தேலிருந்து சீகேமுக்கு போகிற பாதைக்கு கிழக்காகவும் லீபனோனுக்கு தெற்காகவும் இருக்கிற சீலோவிலே வருஷந்தோறும் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடப்படுகிறதே என்று சொல்லி அவர்கள் பென்யமீன் புத்திரரை நோக்கி, நீங்கள் போய் திராட்சை தோட்டங்களை போய் பதிவிருந்து கொள்ளுங்க அப்படின்றாங்க. இப்போ அந்த சீலோ சீலோவில் கர்த்தருடைய பண்டிகையில் அந்த பண்டிகையை ஆசரிக்க ஜனங்கள் வருவாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, திராட்சை தோட்டங்களில் போய் பதிவிருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த பென்யமீன் மீதியான பென்யமீன் புத்திரரை ஒளிந்து கொள்ள சொல்கிறாங்க. இப்போ அந்த சீலோவின் குமார்த்திகள் என்ன பண்ணுவாங்க, கீத வாத்தியத்தோட நடனம் பண்ணி வருவாங்க. வரும்போது நீங்கள் திராட்சை தோட்டத்திலேருந்து வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெண்ணை நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் அங்கேருந்து கொண்டு போயிருங்க, பென்யமீன் தேசத்துக்கு கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க தகப்பன்மாரோ இல்லை சகோதரர்களோ எங்களிடத்துல வந்து இப்படி கொண்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி முறையிடும்போது நாங்கள் சொல்கிறோம், அதாவது அவன் எங்களுக்காக அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, தயவு செய்யுங்க, நாங்கள் யுத்தம் பண்ணி அவங்களுக்கு மனைவியை நாங்கள் என்ன பண்ணலை, வாங்கி கொடுக்கல, உங்கள் மேலேயும் குற்றம் இல்லை, ஏன்னா நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அவங்களுக்கு கொடுக்கல, அவங்களா தானே எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிடுவோம், இதை இப்படி சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஆலோசனையும் கொடுக்குறாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதன்படி என்ன பண்ணுறாங்க, அங்கே நடனமாடிக்கொண்டு வரும்போது பென்யமீன் புத்திரர் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்களுக்கு மனைவியை கொண்டு அந்த நடனமாடுற பெண்களை ஒவ்வொருத்தரை கொண்டு போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, திரும்ப அந்த பட்டணங்களை எல்லாம் புதுப்பித்து கட்டி அங்கே குடியிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் இஸ்ரவேல் புத்திரரும் அவங்கவுங்க அவங்கவுங்க கோத்திரத்துக்கு தங்கள் குடும்பத்துக்கு போய் என்ன பண்ணுறாங்க, அவங்க சுதந்திரத்தில் போய் அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆனால் இப்படி இருக்கிற இந்த நாட்களில் இஸ்ரவேலில் யார் இல்லை, ராஜா கிடையாது. அதாவது யாருமே அவங்கள கைட் பண்ண யாருமே கிடையாது. அவங்கவுங்க தான் தான் பார்வையில் எது நல்லதோ அதை செஞ்சுட்டு போனாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி இந்த நியாயாதிபதிகள், அதாவது வரலாற்று அதாவது புஸ்தகத்தில் ரெண்டாவது புஸ்தகம் எதுனா இந்த நியாயாதிபதிகள். முதலாவது யோசுவா, ரெண்டாவது இந்த நியாயாதிபதிகள். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி இவர்கள் என்ன பண்ணாங்க, தாங்கள் செய்கிற தவறை மறைத்து இப்படியெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க. ஆனால் பென்யமீன் கோத்திரம் அழிந்து போகக்கூடாதுன்னு அவங்களுக்கும் அதாவது பெண்களை அதாவது அவங்களுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம். ஆனால் ஒரு நானூறு கன்னி பெண்களை பிடிக்கிறதுக்காக அந்த ஊரில் இருக்கிற ஸ்திரீகள், பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்னுட்டாங்கன்னு பார்க்கும்போது எவ்வளோ ஒரு கொடூரமான செயல். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அன்னைக்கு மட்டும் இந்த பாவம் நடக்கலை, இன்னைக்கு வரைக்கும் இப்படி தான். அதாவது தவறே செய்யாதவர்கள் அநேகர் என்ன பண்ணுறாங்க, மடிந்து போகிறதை பார்க்கிறோம். அதாவது தவறு செய்த ஒரு நபர் இருப்பார்கள், தவறு செய்த ஒரு கும்பல் இருக்கும். ஆனால் அந்த கும்பலை அழிக்கிறேன்ட்டு மற்றவங்களும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, தப்பே செய்யாத அப்பாவி ஜனங்கள் இறந்து போகிறதை பார்க்கிறோம். அதே போல தான் தவறே செய்யாத அந்த ஜனங்களை என்ன பண்ணிட்டாங்க, கொன்று குவித்துட்டாங்க பாருங்க. என் கருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் இவர்கள் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளோடு இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகம் முடிவடைகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த நியாயாதிபதிகள் எத்தனை பேர், அதாவது அவங்க கோத்திரம் என்ன, எத்தனை வருஷம் ஆட்சி செய்தார்கள் என்று சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்க. முதலாவது ஒத்னியேல் அப்படின்னு சொல்லி ஒரு நியாயாதிபதி. இவன் யூதா கோத்திரம், நாற்பது வருஷம் ஆட்சி செய்தான்.
அதே போல் யோகு ஏ ஏகூத்து இவன் பென்யமீன் கோத்திரத்தான், எண்பது வருஷம் அவன் என்ன பண்ணுறான், ஜட்ஜாக இருக்கிறான். சம்கார் இவன் வந்து எவ்வளோ வருஷம் அதில் பைபிளில் இல்லை. தெபோரால் பாராக், தெபோரால் வந்து எப்ராஹிம் கோத்திரம், பாராக் வந்து நப்தலி கோத்திரம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாற்பது ஆண்டுகள் என்ன பண்ணுறாங்க, நியாயம் விசாரிக்கிறாங்க, ஜட்ஜாக இருக்காங்க. கிதியோன் வந்து மனாசே கோத்திரம், நாற்பது வருஷம் இவன் ஆட்சி செய்கிறான். அதுக்கப்புறம் தோலா இவன் இசக்கார் கோத்திரம், இருபத்தி மூணு வருஷம் அவங்கள நியாயம் விசாரிக்கிறான். யாவீர் கீலேயாத், அதாவது கீலேயாத் கோத்திரம், இருபத்தி ரெண்டு வருஷம் இவன் நியாயம் விசாரிக்கிறான். யெப்தா இவன் கீலேயாத் கோத்திரம், ஆறு வருஷம் நியாயம் விசாரிக்கிறான். இப்சான் யூதா கோத்திரம், ஏழு வருஷம் நியாயம் விசாரிக்கிறான். ஏலோன் செபுலோன் கோத்திரம், பத்து வருஷம் நியாயம் விசாரிக்கிறான். அப்தோன் எப்ராஹிம் கோத்திரம், எட்டு வருஷம் நியாயம் விசாரிக்கிறான். சிம்சோன் தான் கோத்திரம், இருபது வருஷம் நியாயம் விசாரிக்கிறதை பார்க்கிறோம். ஏலி லேவி கோத்திரம், நாற்பது வருஷம் இந்த ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறதை பார்க்கிறோம். அடுத்தது சாம்வேல், இவர் எப்ராஹிம் லேவி கோத்திரம், இருபது வருஷத்துக்கு மேலே இவர் நியாயம் விசாரிக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி ஆண்டவர் ஜனங்கள் எப்படியாவது மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் இந்த பூமியில் அதாவது இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் அநேகரை கொண்டு எப்படியாவது இவங்க ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறார், ஒவ்வொருத்தரையா அவர்களை ரட்சிக்கும்படியாய் அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, யோசுவா கானானை பங்கிட்டான். ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஜனங்கள் மனம் போல வாழும்போது அவர்களை நியாயம் விசாரிக்க நியாயாதிபதிகளை எழுப்புகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அடுத்தது அடுத்த அதாவது சாப்டர் நம்ம பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதுவரைக்கும் இந்த நியாயாதிபதிகள் அதாவது இந்த பைபிள் ரீடிங்கில் என்னோடு இணைந்து ஒவ்வொரு நாளும் இதை கேட்டு பயன்பெற்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் கண்களை மூடி நாம் செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ம நன்றியோடு ஸ்துதிக்கிறபர தீரபா லபௌரி ஆக்கரபா ஓரி கரபலபரபா தீரபா கரபலபரபா தூல பௌரி அந்தராலர பேக்கரபா. ஆண்டவரே மாக்க ஸ்தோத்திரிக்கிறப்பா. அப்பா, இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் எத்தனை பேர் நியாயாதிபதிகள் இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே.
அப்பா தகப்பனே, எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், எத்தனை ஆண்டுகள் அவர்கள் நியாயம் விசாரித்தார்கள் என்பதையும் நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பென்யமீன் கோத்திரம் ஆண்டவரே அழிந்ததுக்காய் அவர்கள் மனஸ்தாபப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் தகப்பனே, அந்த கோத்திரம் அழியாதபடிக்கு ஆண்டவரே மீதி இருந்த அந்த அறுநூறு பேர் ஆண்டவரே அப்பா அந்த மலைகளில் ஓடி போய் தங்குனாங்களே, அவங்களுக்கு ஆண்டவரே வாழ்க்கை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே அநியாயமான காரியங்களை செய்கிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது அதே போல தகப்பனை ஆண்டவரே அப்பா தகப்பனை ஆண்டவரே அப்பா ஒருத்தர் தவறுக்கு காரணமா இருக்கலாம், இல்ல ஒரு கும்பல் தவறுக்கு காரணமா இருக்கலாம். ஆனால் ஆண்டவரே அதனால அப்பா ஒரு கத்தாவே ஆண்டவரே அப்பாவி ஜனங்கள் கொல்லப்பட்டு வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஆண்டவரே காரியங்கள் ஆண்டவரே சமுதாயத்தில் நடக்காதபடிக்கு நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஜனங்களுக்குள்ள தேவ பயத்தை உண்டு பண்ணுங்கப்பா. ஓ ஹல்லேலூயா கியாபா லாபா கரா தூனா மா கரபா. கர்த்தருக்கு பயப்படுதலே ஆண்டவரே அப்பா தேவனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிற ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்பா உம்முடைய பிள்ளைகள் உமக்கு பயந்து நடக்க கிருப கொடுங்கப்பா. பாவத்துக்கு விலகி ஓட கிருப கொடுங்க டாடி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன் துதிக்கிறேன் ஆண்டவரே. ரீபா லா கரா தூமே லா கரா ஷியா லகா தனாய் கரபா. ஆண்டவரே என்னோடு இணைந்து தகப்பனை ஒவ்வொரு நாளும் இந்த வேத தியானத்தை கவனித்து ஆண்டவரே கேட்டு வந்த எல்லா கத்தாவே பெரியவர்கள் சிறியவர்கள் ஆண்டவரே சிறு பிள்ளைகள் எல்லாருக்கும் நன்றி சொல்லி துதிக்கிறேன். டீனேஜ் பிள்ளைகளுக்காய் நன்றி சொல்லி துதிக்கிறேன். நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை பிளஸ் பண்ணுங்க. உங்களுடைய படிப்பு காரியம், எதிர்காலம் ஆண்டவரே திருமண காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க டாடி. நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.